அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். நம்ம நேற்றுக்கு வரைக்கும் பார்த்த விஷயம் என்னென்னா, மாயா சமுத்திரத்தை பற்றி பார்த்துருந்தோம். அந்த மாயா சமுத்திரம்னு சொல்கிறது வந்து ஒரே பொருளுக்கு தான் பல வகையான பெயர்கள் வந்து வைக்கப்பட்டிருக்குது. ஜீவனாகவும் மனசாகவும் அகங்காரமாகவும் இப்படி மூன்று நிலைகளில் ஒரே பொருள் தான் அங்கே நடந்துகிட்ருக்குது. இதைத்தான் சாமி வந்து முதல் அத்தியாயங்கள்லேயே, அந்த நான்காம் அத்தியாயங்கள்லேயே சாமி குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு தான் சிருஷ்டி செய்து, அதே வாயு தான் நம்மளை வந்து காப்பாற்றிட்டு இருக்குது, அதே வாயு தான் நம்மளை அழிக்கவும் செய்யுது அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். அதைத்தான் நம்ம பிரம்மா, விஷ்ணு, சிவன் சொல்லி அந்த தொழிலுக்கு அனுசரித்து அதுக்கு வேறு வேறு பெயர்கள் வந்து நம்ம வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறத சாமி சொல்லியிருந்தார். அதுக்கு சாமி சொன்ன உதாரணம் என்னென்னா, ஒரு சமுத்திரம் இருக்குது. அந்த சமுத்திரங்கிறது அசையாமல் வெறும் ஜலம் மட்டுமே இருக்கும்போது அதுக்கு வந்து சமுத்திரம்னு நம்ம ஒரு பெயர் வந்து சூட்டி வைக்கிறோம். அதில் ஒரு அலை அப்படின்னு ஒன்று உண்டாகும்போது அதுக்கு ஒரு பெயர் வைக்கிறோம். ஒரு சலனம் உண்டாகும்போது அதுலேயே வந்து ஏதாவது ஒரு பாறை மேலேயே எங்கேயாவது பட்டு நீர்க்குமிழிகள் உண்டாகும்போது அதுக்கு நுரைன்னு ஒரு பேர் வைக்கிறோம். அந்த நுரையே தான் சமுத்திரமாக இருந்தது, அந்த அலையே தான் சமுத்திரமாக இருந்தது. என்னென்னா அந்த குணங்கள் வந்து அங்கே வித்தியாசப்படுது. சமுத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த ஜலம் அசைவில்லாமல் அது அமைதியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அதில் அசைவு உண்டாகும்போது அதுக்கு அலைன்னு ஒரு பேர் நம்ம வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அங்கே குணம் மாறுபாடு உண்டாகிறதுனால. அதே மாதிரி தான் அந்த நுரைங்கிறதும் அதனுடைய குணம் மாறுபாடு உண்டாகும்போது அதுக்கு ஒரு பெயர் வந்து தனியாக நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம். இப்படி தான் நமக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரன் அவர் வெளியில் வியாபிக்கும் போது, அவர் சத்வகுணத்தோடு இருக்கும்போது அவருக்கு ஜீவன்னு பேர் வைக்கிறோம். அவர் ரஜோகுணமாக அவர் வேலை செய்யும்போது அவருக்கு மனம்னு பேர் வைக்கிறோம். அவரே தான் தமோ குணமாக வேலை செய்யும்போது அவருக்கு அகங்காரம்னு பேர் வைக்கிறோம். அப்போது எல்லாமே ஒரே பொருள் தான் அப்படிங்கிறத சாமி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். அந்த ஒரு நிமிஷ நேரத்திலேயே அந்த நுரைங்கிறது அந்த ஜலத்திலேயே உண்டான ஜலத்திலேயே அது அழிஞ்சு போகிற மாதிரி தான் அந்த அகங்காரம்ங்கிறது தான் உண்டான அந்த இடத்துலையே அது அழிஞ்சும் போகுது. கொஞ்ச நேரத்துக்குள்ளாரே உடஞ்சும் போயிடுது. அப்போ அந்த ஜீவசக்தியான வாயுலேயே அதை லயிக்கவும் செய்யுது. அதனால் பல மாற்றங்கள் அந்த ஒரு வஸ்துவுக்கு உண்டாகும் போது அந்த மாற்றங்களுக்கு அனுசரித்து தான் பல பெயர்கள் வைக்கப்பட்டிருக்கே தவிர, அப்போது அந்த மாற்றங்களுக்கு அனுசரித்து தான் இங்கே வந்து பெயர்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறதா சாமி வந்து சொன்னார். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அத்தியாயம் வந்து 11.
அதில் வந்து மூன்று தேகங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சிஷியன் வந்து சாமிகிட்ட கேட்குறாரு, இங்கே வந்து வாயு தான் நீங்கள் தேகம்னு சொல்லி நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க இதுக்கு முன்னாடி இருந்த அத்தியாயங்களில். ஆனால் இங்கே உலகத்தில் வந்து மூன்று தேகங்களை பற்றி பேசுகிறாங்க. அந்த மூன்று தேகங்களை பற்றி எனக்கு வந்து கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள். அது என்னென்னா சூட்சும தேகம், காரண தேகம், அப்புறம் ஸ்தூல தேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று தேகங்களை பற்றி இங்கே பேசுகிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட சீடன் கேட்குறாரு. குரு கேட்குறாரு, ஸ்தூலம், சூட்சுமம், காரணம் இப்படி மூன்று தேகங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதில் ஸ்தூலம் அப்படிங்கிறது வந்து நாம் இது வரைக்கும் தேகம்னு எதை நினச்சிட்டு இருந்தோமோ இந்த ஜடமாக இருக்கக்கூடிய உடம்பை அதுதான் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். காரணம் அப்படிங்கிறது வித்தை அதாவது வித்தை இல்லாமல் ஒன்றும் அறியாமல் இருக்கக்கூடிய அந்த நிலைமை, அது அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை, அதைத்தான் நம்ம காரண தேகம்னு நம்ம சொல்கிறோம். சூட்சுமம் அப்படிங்கிறது வந்து மனம் அப்படின்னு சொல்லி நாம் சொல்கிறோம். இப்படி தான் வந்து உலகத்தில் வந்து நம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ சாமி சொல்கிறாரு, அப்படி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் தப்பு தான். ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த மூன்று தேகங்கள் உண்டாவதற்கு இடமே இல்லைங்கிறார். அப்படி அந்த மூன்று தேகங்கள்லாம் கிடையாது. ஏன்னா ஸ்தூலம், சூட்சுமம், காரணம் அப்படின்னு இதெல்லாம் நம்ம சொல்கிறோம். அது வந்து என்னென்னா ஜீவனும் அந்த ஜீவனுடைய சலனமாக இருக்கக்கூடிய மனசும் அதுலேருந்து உண்டான அகங்காரம் தான் அந்த மூன்று தேகங்களாக இருக்க முடியும். இந்த காணுகிற இந்த ஜடத்தை வந்து நாம் எந்த நேரம் எந்த காலத்துலேயும் அதை ஒரு தேகம், ஸ்தூல தேகம்னு நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிறார். ஏன்னா சூட்சும தேகங்கிறது மனசுன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஸ்தூலமாக இருக்கக்கூடிய அந்த மனம்ங்கிறது அந்த சூட்சும, அதாவது சூட்சுமமாக இருக்கக்கூடிய மனம் அந்த ஸ்தூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமையிலே அதிலிருந்து தான் அது உற்பத்தி ஆகி அதில் இருக்கவும் செய்யுது. அப்போ ஸ்தூலம்ங்கிறதுக்கு நான் அர்த்தம் என்னவா இருக்குது அப்படின்னா அது வந்து தடித்ததாக இருக்கும். அதனால தான் நாம் வந்து இதை இந்த உடம்பு அப்படின்னு சொல்லி நாம் நினைக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைங்கிறது உண்டாகுது அப்படிங்கிறார். சூட்சுமம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறியதாக இருக்கக்கூடியது. அந்த சின்னதாக இருக்கக்கூடிய அந்த சூட்சுமம் ஸ்தூலம்னு சொல்லக்கூடிய அந்த தடித்த அந்த உடம்புக்குள்ளார இருக்கிறதா வந்து நாம் பாவிச்சிட்ருக்கிறோம் அப்படிங்கிறார். ஏன்னா ரொம்பவும் சிறிதாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மனசு தான். ஏன்னா அது கண்ணுக்கே தெரியாது, அது எங்கே வேணாலும் போகும், எங்கே வேணாலும் வரும். அதை நீங்கள் ஒரு இடத்துல அதை நிறுத்த முடியாது உங்களால். அப்படி அது ரொம்ப சிறியதாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால தான் அதை நம்ம சூட்சுமம் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியதாக இருக்குது. அந்த சின்ன ஒரு பொருளிலிருந்து தான் இவ்வளோ பெரிய உலகங்கிறது உண்டாயிருக்குது. ஏன்னா இந்த மனதிலிருந்து தான் அந்த உலகங்கிறதே உண்டாகுது. அப்போது இந்த மனசனுடைய கற்பனை, அதனுடைய ஒரு பிரதிபலிப்பு, அதுதான் இந்த உலகமாக நாம் இங்கே பார்த்துட்ருக்குறோம். அப்போது எவ்வளவோ சின்னதாகவும் ரொம்ப லகுவாகவும் இருக்கக்கூடிய இந்த மனசுலேருந்து தான் இவ்வளோ பெரிய உலகம் உற்பவிக்கவும் அது திரும்பவும் அதுக்குள்ளார அடங்கவும் செய்யுது. தூங்கும்போது அது அடங்கிடுது, முழிச்ச உடனே அது வெளியிலையும் வந்துடுது. அப்போது இந்த நாம் பார்க்கக்கூடிய இந்த ஜடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜடத்தில் தான் அதுக்குள்ளார அந்த மனசுங்கிறது இருக்குது. அந்த மனசு இல்லைன்னா இந்த ஜடம்ங்கிறதே உண்டாகிறது கிடையாது. ஏன்னா இந்த ஜடம் எப்படி உண்டாக்கப்பட்டது அப்படின்னா, நீங்கள் கர்ப்ப பாத்திரத்தில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சுக்கிலம் தான் தடித்து இது அது பெருத்து போய் இது உடம்பாக மாறி இருக்குது. அப்போ அந்த சுக்கிலம்ங்கிறது என்னவா இருக்குது அப்படின்னா, அது ஜலாம்சமாக இருக்கக்கூடிய விஷ்ணு. அது அந்த விஷ்ணுன்னு சொல்லக்கூடியது மனசு தான். அந்த மனசு தான் இந்த ஜடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உடம்பையே உண்டு பண்ணியிருக்குது. நாம் நினச்சிட்ருப்போம் இந்த உடம்பு தான் மனசை உண்டு பண்ணியிருக்குது, இந்த உடம்புக்குள்ளே தான் மனசு இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த உடம்பே இந்த உலகத்தில் தான் இருக்குது. நாம் சொல்லக்கூடிய இந்த நாம் நினைக்கக்கூடிய இந்த ஜடம்ங்கிறதே இந்த உலகத்தினுடைய ஒரு பகுதியாக தான் இருக்குது. அப்போது இந்த உடம்பு அப்படிங்கிறதே மனதினுடைய கற்பனை தான். ஒன்று இல்லாதது தான் இருக்கிறதா நாம் பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதனால தான் தூங்கும் போது பாருங்கள், நமக்கு உடம்பு பற்றின எந்த ஒரு விஷயமும் கிடையாமல் இல்லாமல் போயிடும். வெளியில் வந்தால் மட்டும்தான், மனம் வெளிப்பட்டால் மட்டும்தான் உடம்பை பற்றின ஞாபகமோ உடம்பை பற்றின உணர்வுகளோ நமக்கு ஏற்படும். நம்ம காலில் அடிபட்டிருக்குது, காயமாயிருக்கு, அது சும்மா வலிச்சுக்கிட்டே இருக்குது பகலில் ஃபுல்லாக. ஆனால் நைட்டு தூக்கத்தில் நீங்கள் பாருங்கள், அந்த வலியே தெரியாது. ஏன்னா தூங்கும்போது மனசு உள்ளே அடங்கிடுச்சுன்னா வெளியில் இருக்கக்கூடிய இந்த உடம்பும் அங்கே இல்லாமல் போயிடுது. உலகம் இல்லாமல் போகும்போது நாம் அதை உண்மைன்னு நம்பிட்டு இருக்கக்கூடிய இந்த உடம்பும் அங்கே இல்லாமல் தான் போகுது. ஏன்னா இந்த உலகமும் இந்த உடம்பும் இந்த உலகத்தினுடைய ஒரு பகுதியில் தான் இருக்குது. வெளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமையில தான் இதை நம்ம பார்க்க முடியும். உள்ளுக்குள்ளார இந்த உடம்பை நம்ம பார்க்க முடியாது. அப்போ அந்த சூட்சுமமாக இருக்கக்கூடிய மனசுனால தான் உண்டாக்கப்பட்டது தான் இந்த உடம்பு. அதனுடைய கற்பனையாக, அதனுடைய பிரதிபலிப்பாக, அதனுடைய சொப்பனமாக தான் இந்த உடம்பை நாம் பார்த்துட்ருக்குறோம். அப்படி இல்லாமல் ஒருத்தன் செத்து போயிட்டான் அப்படின்னா அதில் நாம் அந்த ஜடத்தை நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த பிணத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த பிணத்துக்கு அந்த உலகமும் கிடையாது, அதுக்கு அந்த உடம்பும் கிடையாது. ஏன்னா அங்கே மனசு இல்லை, உயிர் இல்லை, அங்கே சலனம் கிடையாது, எந்த அசைவும் கிடையாது. எதையும் நம்ம அந்த பிணத்தினால தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ அந்த பிணத்தை பொறுத்த வரைக்கும் உலகம் கிடையாது, உடம்பும் கிடையாது. ஆனால் நமக்கு அது தெரியும். ஏன்னா நம்ம அந்த உடம்பை நம்ம பார்க்கவே செய்கிறோம், அந்த சவத்தை. ஏன்னா அது நமக்கு இருக்குதே தவிர அந்த பிணத்துக்கு அது இல்லாமல் தான் போகுது. அப்போது ஒருத்தர் பிணமாயிட்டான் அப்படின்னா நம்மளால் மட்டும்தான் அது ஜடத்தை பார்க்க முடியும். அந்த பிணத்தினால பார்க்க முடியாமல் போயிடுது. ஏன்னா அந்த மனம்ங்கிறது உள்ளுக்குள்ளார அடங்கிட்டாலும் அந்த ஜடத்தை நம்ம பார்க்க முடியாது. மனம் இல்லாமல் போயிட்டாலும் அந்த ஜடத்தை நம்ம பார்க்க முடியாது. அதனால தான் இந்த ஸ்தூலமுள்ள காலம் வரைக்கும் இந்த சூட்சுமங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எப்போ அந்த சூட்சுமம் அப்படிங்கிறது நசிஞ்சு போகுதோ, அந்த ஸ்தூலம்ங்கிறது இல்லாமல் போகும்போது சூட்சுமமும் சேர்ந்து நசிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. இப்போ இந்த உடம்பை வந்து நம்ம ஸ்தூல தேகம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதா இருந்தால், ஒருத்தன் செத்து போயிட்டான் அப்படின்னா அங்கே ஸ்தூல தேகம்ங்கிறது இருக்கவே செய்யுது. ஆனால் அவனுக்கு அது தெரியறதில்ல, அவனால் அதை அறிய முடிய மாட்டேங்குது. ஏன்னா அவனுக்கு அந்த சூட்சுமம்னு சொல்லக்கூடிய அந்த மனசே அங்கே இல்லாமல் தான் போகுது. அப்போ ஸ்தூலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நாம் நினைக்கக்கூடிய இந்த உடம்பாக இருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது தான் சாமி சொல்கிற ஒரு விஷயம். அப்போ இந்த ஜடமாக இருக்கக்கூடிய அந்த ஸ்தூலத்திலிருந்து சூட்சுமம் நசிஞ்சு போனால் கூட அந்த ஸ்தூலத்தை நாம் அது நசியாமல் அதை நம்ம பார்க்கவே செய்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதனால் இந்த ஜடம்ங்கிறது நசியாமலே நமக்கு கண்ணுக்கு தெரியுது. அதனால் இந்த ஜடத்துக்கு எந்த காலத்திலும் நாம் இந்த ஸ்தூல தேகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா செத்தது அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அங்கே ஒரு பொருள் அங்கே இல்லாமல் போகணும். அதனால தான் சத்து போயிடுச்சு அப்படிங்கிறத தான் நாம் செத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நாம் இங்கே குறிப்பிட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போது அங்கே சத்தாக இருக்கக்கூடிய வஸ்து தான் அங்கே இல்லாமல் போகுது. அதுதான் ஸ்தூல தேகமாக இருக்க முடியும். அந்த எந்த பொருள் செத்து போகும்போது அங்கே இல்லாமல் போகுதோ அதுதான் ஸ்தூல தேகமாக இருக்க முடியும். அந்த ஸ்தூல தேகம் இல்லாமல் போகும்போது தான் சூட்சும தேகமாக இருக்கக்கூடிய மனசும் அதோடு சேர்ந்து இல்லாமல் போகுது. அப்படி அந்த ஸ்தூல தேகமாக நாம் எதை கவனிக்க முடியும் அப்படின்னா ஜீவனத்தான் கவனிக்க முடியும். ஏன்னா செத்துப்போன பிணத்திற்கு அங்கே ஜீவன் தான் இல்லாமல் போகுது. அந்த ஜடமாக இருக்கக்கூடிய அந்த உடம்பு அங்கே இல்லாமல் போகிறது கிடையாது. அப்போது ஸ்தூல தேகம்னு சொல்கிறது எதை வச்சு ஞானிகள் சொன்னாங்க அப்படின்னா அது ஜீவனை வச்சு தான் சொன்னாங்க. அதனால தான் ஜீவன் உள்ள காலம் வரைக்கும் இந்த மனசு இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு அர்த்தம். ஜீவன் என்னைக்கு நசிஞ்சு போகுதோ அப்போ சூட்சுமம்னு சொல்லக்கூடிய இந்த மனசும் அதோடய நசிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுதான் காரணம். அப்போ அந்த ஜீவனாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தூல தேகத்தில் அதுக்குள்ளார தான் அந்த சூட்சுமமாக இருக்கக்கூடிய அந்த மனசுங்கிறதே இருக்குது. அதனால தான் ஸ்தூலத்திலிருந்து சூட்சுமம் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அது ஜீவன்லேருந்து மனசு வந்துச்சுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்படி தான் அவங்க எழுதுனாங்க. ஆனால் நாம் இந்த ஸ்தூலத்தை இந்த உடம்புன்னு நம்ம நினச்சதுனால தான் இந்த உடம்புலேருந்து மனசு வந்துடுச்சுன்னு நாம் தவறாக புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அபிப்பிராயம் அங்கே உண்டாயிடுச்சு. அப்போது காரண தேகம் அப்படின்னு சொல்லக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு வித்தை இல்லாமல் ஒரு அறியாமை, அது ஒன்றுமே அறிய முடியாத சுளுத்தி அப்படின்னு சொல்லி சாமி சொல்லுவார். தூக்கம், அந்த தூக்கத்தை தான் சாமி அறியாமைன்னு சொல்கிறாரு. அப்படி எதுவுமே அறிய முடியாத அந்த சுளுத்தி அப்படின்னு நாம் சொல்கிறோம் இல்லையா, நாம் அதைத்தான் வந்து காரண தேகம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போது அந்த ஜீவசக்தியாக இருக்கக்கூடிய வாயு நமக்குள்ளாரிருந்து சலிச்சு வெளியில் போகும்போது தான் அந்த அகங்காரங்கிறதே அங்கே உண்டாகுது. அந்த அகங்காரத்துக்கு தான் மாயை அப்படின்னு சொல்லி பேர்.
அந்த மாயை தான் இங்கே ஒன்றும் அறியாத சுளுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்குது. நம்மளை அறிய விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு நிலைமையில் அது இருக்குது. நம்மளை அறிவிக்க முடியாமல், நாம் யாருன்னே தெரிஞ்சுக்க முடியாத நிலைமையில் நம்மளை தூக்க நிலைமையிலேயே வச்சிருக்கக்கூடிய அந்த அறியாமலேயே வச்சிருக்கக்கூடிய நிலைமையை அந்த மாயை தான் உண்டு பண்ணுது. அந்த மாயைக்கு பேர் தான் அகங்காரம் அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார். அதை 7ஆம் அத்தியாயத்திலேயே சாமி வந்து கொஞ்சம் விவரமாக அதை சொல்லியிருப்பார். அதனால் இந்த ஜடத்துக்கு வந்து ஸ்தூலம் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அது ஸ்தூலமாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனை அறியாதனால தான் நாம் இந்த ஜடத்தை ஸ்தூலம்னு சொல்லி நாம் நினச்சிட்ருக்கிறோம். அந்த ஜீவனை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் இந்த ஜடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உடம்பை நம்ம ஸ்தூல தேகம்னு சொல்ல மாட்டோம் அப்படிங்கிறார். ஏன்னா ஒரு சாமி ஒரு உதாரணம் சொல்கிறார். ஒரு வஸ்திரத்தை எடுத்து, அதாவது ஒரு துணியை எடுத்து அதில் வந்து ஒரு பசையை தேய்க்கிறோம். ஒரு பசையை அது மேலே பூசி அந்த பசைக்கு மேலே வந்து என்ன பண்ணுறோன்னா, ஏதோ ஒரு சாயத்தினால ஒரு டிராயிங் வரைகிறோம். ஒரு உலக வரைபடத்தை வரைகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த உலக வரைபடத்தில் வந்து ஒரு மனுஷன் நிற்கிற மாதிரி ஒரு உருவத்தையும் வரைஞ்சி, அவன் ஏதோ ட்ரெஸ் போட்டிருக்கிற மாதிரி கலரிங் கொடுத்து பேண்ட்டு சட்டை போட்டிருக்கிற மாதிரியோ, இல்லை வேஷ்டி சட்டை போட்டிருக்கிற மாதிரியோ, இல்லை ஒரு புடவை கட்டியிருக்கிற மாதிரியோ ஏதோ ஒரு டிராயிங் வந்து அந்த பொம்மைக்கு அதில் வரையப்பட்ட உருவத்துக்கு ஒரு வஸ்திரம் இருக்கிற மாதிரி ஒரு டிராயிங்கையும் வரையணும். அதுக்கு சாயத்தை பூசி பார்த்தா அந்த பொம்மை ஏதோ ஒரு துணி போட்டிருக்கிற மாதிரி தெரிகிற மாதிரி ஒரு இதை வந்து நம்ம ஒரு சித்திரம் வந்து வரைஞ்சி வைக்கிறோம். அப்போது அந்த சித்திரத்தை வரையும் போது நாம் அதை தொட்டு காண்பிக்கிறோம். அந்த அந்த சித்திரத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை தொட்டு இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் நம்ம பேண்ட்டு இல்லை சட்டை இல்லை ஒரு சேலை அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லுவோம். அந்த பொம்மை எதை அணிஞ்சிருக்குன்னு கேட்டால் நம்ம அந்த மாதிரி ஏதோ அது என்ன வஸ்திரத்தை நம்ம வரைஞ்சி வச்சுருக்கிறோமோ அந்த வஸ்திரத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அது அந்த வஸ்திரம் அல்ல அது. ஏன்னா அது ஒரு சித்திரம். அது அது உண்மையான வஸ்திரம்ங்கிறது எங்கே இருக்குன்னா, ஒரு வஸ்திரத்தை எடுத்து நம்ம பசையை தடவி அது மேலே தானே சித்திரத்தை வரைஞ்சி வச்சுருக்கிறோம். அந்த பசைக்கு, அந்த சித்திரத்துக்கு பின்னாடி பசை இருக்குது. அந்த பசைக்கு பின்னாடி தான் உண்மையான துணியே இருக்குது. அந்த துணி மேலே தான் அந்த பசையும் அதுக்கு மேலே அந்த சித்திரமும் வரையப்பட்டிருக்குது. ஆனால் நம்ம அந்த சித்திரத்தை பார்த்தே இது வஸ்திரம்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா வஸ்திரம் மாதிரியே அதை வரையப்பட்டிருக்குது, அவ்வளவுதான். அப்போது அதை நம்ம இல்லாமல் பார்க்கணும், அந்த அந்த வஸ்திரத்தை, உண்மையான வஸ்திரத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அதை துவைச்சிங்கன்னா போதும், அந்த பசை முழுவதும் நீங்கி போயிடுச்சுன்னா கூடவே அந்த சித்திரமும் காணாமல் போயிடும். அப்போது அந்த உண்மையான வஸ்திரத்தை நம்மளால் பார்க்க முடியும். அந்த உண்மையான வஸ்திரத்தை பார்க்கணுன்னா அந்த பசையை நம்ம நீக்கிறதுக்கான வழியை பண்ணாலே போதும். ஒன்று அதை சுரண்டி எடுக்க முடியும்னா சுரண்டி எடுக்கணும், இல்லைன்னா அதை ஏதாவது ஒரு துணியில் வந்து நம்ம ஒரு வாஷிங் மிஷினில் போட்டோ இல்லை துவைச்சோ நாம் அந்த பசையை போக்குறதுக்கான ஒரு முயற்சி செஞ்சிங்கனாலே போதும், அந்த உண்மையான வஸ்திரத்தை உங்களால் பாத்திர முடியும். அது வரைக்கும் நம்ம கண்ணுக்கு தெரியறது என்னவாக இருக்கும்னா, அந்த பசை மேலே வரையப்பட்ட அந்த சித்திரங்களை தான் நம்ம கவனிச்சுட்டு இருப்போம். அந்த சித்திரத்தில் இருக்கக்கூடிய மனுஷன் அவனுக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரி ஒரு வரைபடம் இருக்கும், ஒரு வரைஞ்சி வச்சுருப்போம். நம்ம அதைத்தான் நம்ம உண்மையான வஸ்திரம்னு நம்ம நம்பிட்டு இருப்போம் அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். அப்போது அந்த உண்மையான வஸ்திரத்துக்கும் இங்கே வரையப்பட்ட சித்திரத்துக்கும் எந்த ஒரு பந்தமும் கிடையாது. ஏன்னா இடையில வந்து பசைன்னு ஒன்று இருக்குது. இந்த சித்திரத்துக்கும் பசைக்கும் தான் பந்தம் இருக்குது. அந்த பசைக்கும் தான் அந்த உண்மையான வஸ்திரத்துக்கும் தான் பந்தம் இருக்குது. ஆனால் சித்திரத்துக்கும் உண்மையான வஸ்திரத்துக்கும் எந்த பந்தமும் கிடையாது. ஏன்னா அதை ரெண்டையுமே கனெக்ட் பண்ணுற வேலையை தான் இந்த பசைங்கிறது இங்கே பார்த்துட்டு இருக்குது. அப்போ அந்த பசையை என்னைக்கு நம்ம நீக்கிறோமோ அப்போ உண்மையான வஸ்திரங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அதில் இருக்கக்கூடிய சித்திரங்கள், அதில் வரையப்பட்ட சித்திரங்கள் எதுவுமே அங்கே இல்லாமல் போயிடும். அதே மாதிரி தான் அந்த ஸ்தூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜீவன் அது உண்மையான வஸ்திரமாக இருக்குது. அது மேலே பசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதை பூசி வச்சுருக்கிறோம். அது வந்து காரணமாக இருக்குது. அந்த காரணம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அகங்காரம். அதுதான் மாயை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுதான் அந்த உண்மையான வஸ்திரத்தை மறைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு மறைப்பொருளாக அது வந்து இருக்குது. அதுக்கு மேலே வரையப்பட்ட சித்திரங்கள் தான் மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூட்சும தேகம் அது. அப்போ ஸ்தூல தேகத்துக்கு மேலே காரண தேகம் இருக்குது. அந்த காரண தேகத்துக்கு மேலே தான் சூட்சும தேகம்ங்கிறது இருக்குது. இந்த சூட்சும தேகத்துக்கும் அந்த ஸ்தூல தேகம்னு சொல்லக்கூடிய அந்த மனசுக்கும் ஜீவனுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இப்போ இல்லாமல் இருக்குது. காரணம் இடையில அகங்காரம்ங்கிற அந்த பசைங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறார். எப்போ அந்த அகங்காரம்ங்கிற பசையை நம்ம நீக்கிறோமோ அப்போ இந்த மனமும் ஜீவனும் சரியாக உணரப்படும். அங்கே மனம் இல்லாமல் வெறும் ஜீவன் மட்டுமே உணர வேண்டிய ஒரு நிலைமைங்கிறது அங்கே உண்டாகும். அப்போ இந்த அகங்காரம் தான் இந்த மனசை வெளி விஷயங்களில் பந்தப்பட வச்சு அந்த சித்திரங்களாக நம்ம உண்மையல்லாத விஷயத்தை உண்மைன்னு நம்ப வைக்கிற வேலையை அந்த பசையாக இருக்கக்கூடிய அகங்காரம் தான் பண்ணிகிட்டு இருக்குது. எப்போ அந்த அகங்காரத்தை நம்ம நீக்கிறோமோ அப்போது மனமும் இல்லாமல் போயிடும்னு சாமி சொல்கிறார். அங்கே மனசுக்கும் வேலை இல்லை. ஏன்னா அந்த மன எது மேலே வந்து அது பந்தப்பட்டிருக்குது அப்படின்னா அகங்காரத்தினால தான் அது பந்தப்பட்டிருக்குது. அந்த அகங்காரம் இல்லைன்னா அந்த மனசுக்கு பந்தப்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. ஏன்னா வெளியில் மனசு வந்துச்சுன்னா அது எதோடையாவது சேரணும். அது தன்னிச்சு அதனால் இயங்க முடியாது அந்த மனசுனால். அது வெளியில் வரும்போது அகங்காரம்னு ஒன்று இருக்கணும். அந்த அகங்காரம் ஏதாவது ஒரு விஷயத்தை சுட்டி காமிக்கணும். அப்போது அந்த மனசு அந்த விஷயங்களில் போய் பந்தப்பட்டு அதில் சுக துக்கங்களை அனுபவித்து அதோட தேடலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஆனந்தம்ங்கிற ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கும். அந்த அகங்காரம்னு ஒன்று இல்லைன்னா அதுக்கு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஏன்னா வந்தாலும் அதுக்கு ஒன்றுமே இல்லை.
அது ரொம்ப போர் அடிச்சிடும் அந்த மனசுக்கு. இங்கே ஒரு விஷயமும் இல்லை, அதுக்கு வேலை செய்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லாமல் போகுது. அப்போது அந்த அகங்காரங்கிறது தான் அது இருக்கிற வரைக்கும் இந்த மனதனுடைய வேலை என்னவாக இருக்கும்னா, வெளி விஷயங்களை பந்தப்பட்டு பிடிச்சிட்டு இருக்கிறதா தான் இருக்கும். அகங்காரம் இல்லைன்னா அதுக்கு வெளியில் வந்தால் வேலை இல்லாமல் போயிடும். அப்போது உள்ளுக்குள்ளார போயிடுச்சுன்னா அது ஜீவனை பிடிச்சிக்குது. ஏன்னா அதனால தனிச்சு இயங்க முடியாது மனசுனால. ஏதாவது ஒன்று அதை பிடிச்சாகணும். உள்ளுக்குள்ளார போனால் ஜீவனை பிடிச்சிக்கும், வெளியில் வந்தால் அகங்காரத்தை பிடிச்சிக்கும். இப்படி யாரோ ஒருத்தர் அந்த மனசுக்கு வேணும். அப்படி தான் நாம் இது நாள் வரைக்கும் மாறி மாறி அந்த மனசை வந்து நமக்குள்ளார விளையாடிட்டு இருக்குது. தூக்கத்தில் ஜீவனோடு இருக்கும், முழிச்சிட்டா அது அகங்காரத்து கூட இருக்கும். அதனால தான் தூக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலைமைங்கிறது வேறு மாதிரி இருக்குது, அதனுடைய அனுபவங்கிறது வேறு மாதிரி இருக்குது. அப்போ மனசனுடைய தன்மைங்கிறது வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த ஜீவனுடைய தன்மை என்ன, களங்கம் இல்லாமல் பரிசுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை அது. அதனால தான் தூக்க சமயத்தில் மனசுக்கும் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் போயிடுது, எந்த ஒரு தொழிலும் இல்லாமல் போயிடுது. அந்த ஜீவனுடைய சுவாபத்திலேயே அந்த மனசு மாறி இருக்குது. அதனால தான் சாமி என்ன சொல்கிறாரு, அடங்கிய மனமே குருன்னு சொல்கிறாரு. அது அடங்காமல் வெளியில் இருக்கும்போது அந்த மனசை நாம் குருவாக ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. அப்போது அது ஜீவனோடு சேர்ந்துருந்தா அது ஜீவனுடைய தன்மையில் அது ஜீவனுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிட்டு அதனால் இருக்க முடியுது. அது வெளியில் வந்து அகங்காரத்தோடு சேர்ந்துருச்சுன்னா அகங்காரத்தினுடைய தன்மையில் அகங்காரத்துக்கு தகுந்தபடி தன்னை மாற்றிக்கவும் அந்த மனசுனால் முடியுது. அப்போ நாம தான் அதை தீர்மானிக்கணும், அந்த மனசு யார் கூட இருக்கணும், அது வெளியில் இருக்கக்கூடிய அகங்காரத்தோடு அந்த மனசை இருக்க விடணுமா, இல்லை உள்ளுக்குள்ளார களங்கம் இல்லாமல் நிலைமையில் இருக்கக்கூடிய ஜீவனோடு இருக்க விடணுமா அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போது அந்த ஜீவனுடைய சலனத்திலிருந்து இந்த மாயைன்னு சொல்லக்கூடிய ஒரு தூக்கம் அப்படிங்கிறது உண்டாகுது. அதுக்கு பேர் தான் அகங்காரம். அது மேலே தான் இந்த பசையை வந்து அவங்க பூசி வச்சுருக்கிறாங்க. அதுதான் பசையாகவே இருக்குது. அதுக்கு தான் காரணம் அப்படின்னு சொல்லி அது சொல்கிறதுக்கு ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சித்திரம் வரைகிறதுக்கு அந்த பசை தான் காரணமாக இருக்குது. அந்த மனம்ங்கிறது இங்கே வேலை செய்யணும்னா அதுக்கு அகங்காரம் தான் காரணமாக இருக்குது. இல்லைன்னா அதனால் புரிஞ்சிக்க முடியாது. சின்ன வயசில் இந்த 2-3 வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பாருங்கள், அவங்களுக்கு அகங்காரங்கிறது பூர்த்தி ஆகியிருக்காது. அவங்களுக்கு வெளியில் வர்றாங்க, வெளி உலகத்தை அனுபவிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஏன்னா அதை தெரியப்படுத்துறதுக்கு அந்த புத்தி பூர்த்தி நிலையில் இருக்கக்கூடிய அகங்காரங்கிறது வேணும். நிறையா பதிவுகள் அதை வச்சு அந்த மனசுக்கு சொல்லி கொடுக்கணும், இது இந்த மாதிரி தான் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா அந்த மனசுனால எந்த வேலையும் செய்ய முடியாது. பார்த்தா கூட இது ஒரு டேபிள் அப்படிங்கிறத சொல்லணும், அப்போ தான் மனசுக்கு தெரியும். ஆனால் பார்க்கும், அந்த டேபிளில் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அது டேபிள் தாங்கிறத ஒவ்வொரு முறையும் அந்த மனசுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்கணும். அந்த வேலையை தான் அந்த அகங்காரங்கிறது செஞ்சிட்ருக்குது. அப்போ வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை சுட்டி காமிச்சு இது இந்த விஷயங்கள் தான் அப்படிங்கிறத மனசுக்கு தெரிவிக்கிற வேலையை தான் அந்த அகங்காரங்கிறது செஞ்சிட்ருக்குது. அதை தெரிவிக்க தெரிவிக்க இது என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போயிட்டே இருக்குது. இது என்ன அது என்ன அப்படின்னு சொல்லி அது அடுத்தடுத்து போயிட்டே இருக்குது. அங்கே தெரிவிக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது சும்மா பார்த்துக்கிட்டு அது என்னன்னே புரியாமல் மனசு மறுபடியும் உள்ளாரே வந்துடும். அங்கே பந்தப்படுறதுக்கு அங்கே ஒரு விஷயம் தெரியணும், அது எப்படி என்ன அப்படிங்கிறது தெரியணும். இல்லைன்னா அந்த மனசுனால் பந்தப்பட முடியாது. அப்போது அந்த தானாக இருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய சலனத்திலிருந்து தான் அந்த மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சித்திரம் வந்து உண்டாயிருக்குது. ஆனால் அது எது மேலே உண்டாயிருக்குது அப்படின்னா காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகங்காரம், அந்த பசை மேலே தான் அந்த சித்திரங்கிறது உண்டாயிருக்குது. அதனால தான் அந்த சித்திரங்கள் எல்லாமே சூட்சுமமாக இருக்குது. ஏன்னா அது உண்மையாகவே காண்பிக்கப்படுது, இல்லாததை இருக்கிறதாவும் அப்படி திரிஞ்சு காமிக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் அந்த மனதனுடைய ஒரு தன்மையாக அது இருக்குது. அப்போது அந்த உண்மையான வஸ்திரத்தை நம்ம அறியணும்னா அந்த சாயத்தில் வரையப்பட்ட அந்த வஸ்திர வடிவை நம்ம பார்க்கக்கூடாது. அப்படி அந்த விஷயம் நீங்கி போகணும் அப்படின்னா அந்த பசை நீங்கினா மட்டும்தான் முடியும். அந்த பசையை நீக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த உண்மையான வஸ்திரங்கிறது தெரியும். அதை விட்டுட்டு நம்ம சித்திரத்தை மட்டும் அழிச்சா அங்கே பசை தான் தெரியும். அந்த அந்த பசைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஜீவன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தூல தேகத்தை நம்மளால் பார்க்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போ எப்போ தன்னுடைய உண்மையான ஜீவனாக இருக்கக்கூடிய அந்த ஸ்தூலத்தை நாம் அறிகிறோமோ அப்போது வேறு எதுவுமே கிடையாது நமக்கு. ஏன்னா அங்கே பசையும் நீங்கி போயிடும், சித்திரமும் நீங்கி போயிடும். அப்போ அகங்காரம் மனசு ரெண்டுமே அங்கே இல்லாமல் போயிடும். அப்போ அவனுக்கு உலகம் கிடையாது, நான்கிற நிலைமை கிடையாது. அறிவு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்கே அறிவாக இருக்கக்கூடிய வஸ்து வெளியிலையும் வர்றது கிடையாது. அப்போது சலனம் இல்லாத அந்த தூக்க சமயத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில அவன் அமைதியாக இருப்பான். அந்த நேரத்தில் தூக்க சமயத்தில் நமக்கு ஏதாவது இருக்குதான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை தான், அது சூன்யம். அது அங்கே நாமளே இருக்கிறோமான்னு கூட நமக்கு தெரியாது. அப்படி சூன்யமான ஒரு நிலைமை அது. அப்படி தான் ஒன்றும் இல்லாத நிலைமைக்கு நம்ம போக வேண்டியதாக இருக்கும். அப்படி அந்த உண்மையான வஸ்திரத்தை நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிட்டோமோ அப்போது அதை தவிர்த்து வேற இன்னொன்று நம்மளால் கவனிக்க முடியாது. அந்த ஜீவனை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த ஜீவனை தவிர்த்து இங்கே ஒன்று வேறுபட்டு நீங்கள் வேறு எதையுமே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் ஸ்தூலம் அப்படிங்கிறது தானாக இருக்கக்கூடிய ஜீவனாக இருக்குது. காரணம் அப்படிங்கிறது அந்த ஜீவனுடைய சலனத்திலிருந்து அந்த சக்தியிலிருந்து உண்டான அது அகங்காரமாக இருக்குது. அதுதான் வந்து மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய தூக்கம், அது சுளுத்தி அப்படின்னு சொல்லி சாமி சொல்கிறாரு. அந்த மாயையாக இருக்கக்கூடிய அந்த அகங்காரமும் சூட்சுமம் அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த ஜீவனுடைய சலன சக்தியாக இருக்கக்கூடிய மனசு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்படி தான் வந்து ஸ்தூலம் காரணம் சூட்சுமம் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நாம் இப்போது காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகங்காரம், அந்த அதனுடைய ஒரு தூக்க நிலைமையில் நாம் இருக்கிறோம். நமக்கு அகங்காரம் தான் தெரியுது. அதனால தான் நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் நான் தான் செஞ்சேன், நான் தான் பேசினேன், நான் தான் அதை கேட்டேன், நான் தான் வேலை செய்கிறேன், நான் தான் குடும்பத்தை பார்க்குறேன் அப்படின்ட்டு அந்த அகங்காரத்தை முன்னிட்டே நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் குறிப்பிட்டு சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஏன்னா நாம் கவனிக்கிறதும் நாம் கேட்குறதும் அறியறதும் எல்லாமே அகங்காரத்தை மட்டும்தான் கவனிச்சுட்ருக்கிறோம். அகங்காரத்தை தவிர நமக்கு வேறு எதுவுமே தெரியறது கிடையாது. அந்த அகங்காரம் அப்படிங்கிறது என்னைக்கு நீங்கி போகுதோ அப்போ தான் அந்த பசைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மையான வஸ்திரத்தை நமக்கு பார்க்க முடியும் அப்படிங்கிறார். அப்போது நாம் இந்த தூக்க நிலைமையில் இருக்கிறதுனால தான் நமக்கு இங்கே வெளியில் இருக்கக்கூடியது எல்லாமே சொப்பனமாக இருக்குதுன்னு சொல்லி சாமி சொல்கிறார். அந்த சொப்பனத்துக்கு காரணம் அது அகங்காரம் தான் காரணம். அதுதான் வந்து ஒரு சித்திரத்தை காமிச்சு இது உண்மைன்னு சொல்லி நம்ம நம்ப வைக்குது. அப்படி தான் இதை சொப்பனம்னு சொல்லி சாமி சொல்கிறார். இதை பற்றி ஏற்கனவே 7ஆம் அத்தியாயத்திலேயே சொப்பனம்னா என்ன, ஜாக்கிரதைனா என்ன, தூக்கம் அப்படின்னா என்னங்கிறத அவர் விவரித்து சொல்லியிருப்பார். அப்படி அந்த சொப்பனத்தினால தான் இந்த ஸ்தூலம், காரணம், சூட்சுமம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே தோன்றி இருக்குது. அதனால தான் முன்னாடியே சொன்னார், மூன்று தேகங்கள் அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் தப்புன்னு சொன்னார் இல்லையா? அது காரணம் என்னென்னா, உங்களுக்கு அந்த தூக்கத்தில் தான் நீங்கள் ஜீவன்கிறதை நீங்கள் உணர்றீங்க. அந்த தூக்கம் அப்படிங்கிற அந்த அறியாமையில் தான் நீங்கள் மனசுன்னு அதை சொல்கிறீங்க. அந்த தூக்கம்ங்கிற அறியாமை இருக்கிறனால தான் நீங்கள் அகங்காரம்னு அதை பிரித்து பார்க்குறீங்க. உண்மையாகவே இந்த மூன்று நிலைமைகளும் இல்லாதது தான். ஜீவனும் கிடையாது, மனசும் கிடையாது, அகங்காரமும் கிடையாது. ஆனால் நாம் தூக்க நிலைமையில் இருக்கிறதுனால இதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. நாம் விழிப்பு நிலைமைக்கு வந்துட்டோம்னா இந்த மூன்று குணங்களும் இல்லாமல், சத்வ குணமும் ரஜோகுணமும் தமோ குணமும் இந்த மூன்று குணங்களும் இல்லாமல் திரிகுண ரகிதமாய் திரிகுணாதீதமாய் அப்படின்னு சொல்லுவார் சாமி. இந்த மூன்று குணங்களும் அற்ற நிலைமையில், அப்போது சகுணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த ஈஸ்வரத்தன்மை தான் நம்மளால் பார்க்க முடியும். அவருக்கு எந்த குணமும் கிடையாது. அவர் நிர்குணன் அப்படின்னு சொல்லி அவருக்கு பேர். நிர்குணனாக அவர் இருக்கும்போது அதில் சத்வகுணமும் கிடையாது, அது ஜீவனும் கிடையாது, ரஜோகுணம்னு சொல்லக்கூடிய மனசும் கிடையாது, தமோ குணம்னு சொல்லக்கூடிய அகங்காரம்ங்கிற நிலைமையும் கிடையாது. இந்த மூன்று நிலைமைகளும் அற்றவராக தான் அவர் இருக்கிறார். அப்போ அதுதான் உண்மையான வஸ்திரம்ங்கிறது, அந்த ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த வஸ்திரத்தை நாம் கவனிக்கும் போது இங்கே ஜீவனை பற்றியோ மனசை பற்றியோ அகங்காரத்தை பற்றியோ கூட நம்ம கவலைப்பட வேண்டியது கிடையாது. இதை பற்றி நம்ம கவனம் கூட நம்ம வைக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் சாமி சொல்கிறது. அப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா நிலைமைகளும் எப்படி உண்டாயிருக்குது அப்படின்னா, நாம் தூக்கம்ங்கிற அறியாமையில் இருக்கிறதுனால தான் ஜீவன் ஒன்று இருக்குது, மனசுன்னு ஒன்று இருக்குது, அகங்காரம்னு ஒன்று இருக்குதுங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. தூக்கத்துலேருந்து விழிச்சிட்டிங்கன்னா இந்த மூணு பேருமே கிடையாது, அந்த ஈஸ்வரன் சொல்லக்கூடிய ஒரு நிலைமை மட்டும்தான் இருக்கும். அப்படி நாம் தூக்கத்துலேருந்து முழிச்சா மட்டும்தான் நீங்கள் சொப்பனத்துலேருந்து விடுவித்து வெளியில் வர முடியும். இந்த தூக்கம்ங்கிற அந்த அறியாமையும் அந்த தூக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அகங்காரமும் அந்த மாயையும் நமக்குள்ளார இருக்கிற வரைக்கும் நம்மளால் அந்த விழிப்பு நிலைமையை அடைய முடியாது அப்படிங்கிறத சாமி சொல்கிறார். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்ச விஷயம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.